வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நேற்று 24 மணி நேரத்திற்கு மேலாக கோவையில் அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் என்பவர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தி சுமார் 71% வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் பினாமியாக அம்மன் அர்ஜுனன் அவர்கள் செயல்படுவதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உள்ளார்கள். மேலும் இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது இது ஆளும் கட்சியான திமுகவின் வஞ்சக புத்தி என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு யார் வேண்டுமானாலும் தகவலை சொல்லலாம். அவர்கள் அந்த இடத்திற்கு சென்று சோதனைகள் நடத்தும் பொழுது 71% மேலாக பணத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள் என்றால் அது யார் மீது தவறு? நிச்சயமாக திமுக எந்த ஒரு ஊழலையும் செய்யவில்லை என்று நாம் இந்த வீடியோவை பதிவு செய்யவில்லை. அவர்களும் செய்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லவர் போல் வேடமிடுவதுதான் இங்கு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கட்டமைப்புடன் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்குமா? நீங்கள் என்ன மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களா, அவர்களது மறு உருவமா என்ற கேள்வியையும் அதிமுகவின் தொண்டர்கள் பலரும் கூறி வருகிறார்கள். நிச்சயம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிவு பாதைக்கு செல்கிறது என்றால் அது உங்களது புத்தியின் காரணமாகத்தான் என்றும் உங்களது கையாலாகாத தனத்தினால்தான் என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நேற்று செங்கோட்டையன் அவர்களும் தங்கமணி அவர்களும் தான் களத்தில் இறங்கி அம்மன் அர்ஜுனன் அவர்களுக்கு ஆதரவாக கோவையில் செயல்பட்டுள்ளார்கள். ஆனால் உங்களது பினாமியாக கூறுவதால் காரணமாக அடுத்து எடப்பாடி பழனிசாமியின் பண்ணை வீடு உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்தலாம் என்றும், ஏற்கனவே தமிழகத்தில் திமுக தவெக தான் எதிர்க்கட்சியாக இருப்பதாக பலரும் கூறி வரக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் இருக்கும் வரை அதிமுக வெற்றியடைவது கடினம் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறி வருகிறார். குறிப்பாக கூவத்தூரில் பல கோடிகள் பேரம் பேசப்பட்ட ஒரு தகவலையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். அதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பல கோடிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டுத்தான் முதல்வராக பொறுப்பேற்றார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். அதை பற்றி முழுமையான தகவலை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருமான வரித்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், அம்மன் அர்ஜுனன் எம்எல்ஏ அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை கை காட்டிவிட்டால் அனைத்தும் முடிந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது.